சமூக விரோதியாக மாறுவான். வேலையில்லா திண்டாட்டம் என்பது வேட்டியில் கட்டி கொண்டிருக்கக்கூடிய வெடிகுண்டனர் அண்ணாதுரை அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய இந்த அரசு எல்லாமே அவுட் சோர்சிங், எங்கேயுமே வேலை கிடையாது. சொன்ன அந்த 2000 பேரை எடுக்க போறேன்னு சொன்னது கூட இன்னும் சுத்திக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் வேலைக்கு வரல. ஒரு ஆட்சி முடியறதுக்குள்ள 25,000 காலி பணியிடங்கள் போக்குவரத்துல இருக்குது. நீங்க தமிழகம் முழுக்க பாத்தீங்கன்னா 3 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது. எல்லாமே அவுட் சோர்சிங், எல்லாமே கான்ட்ராக்ட். கான்ட்ராக்ட் கூட கிடையாது. இப்ப தனியா ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்றான் கான்ட்ராக்ட். இங்க இருந்து ஏற்கனவே கான்ட்ராக்ட் இருக்கும். சிஎல் தொழிலாளி வேலை செய்வான், நேராக வருவான், பிஎம் பார்ப்பான், அவன்கிட்ட லைசன்ஸை கொடுப்பான், மாசம் மாசம் சம்பளத்தை நிர்வாகம் கொடுக்கும். நிர்வாகம் கொடுக்குதா இன்னைக்கு? நிர்வாகம் கொடுக்கல. நிர்வாகம் ஒரு முதலாளி கிட்ட ஒப்படைச்சிருச்சு. அந்த முதலாளி உனக்கு ஆள் சப்ளை பண்றான். எப்படி இயக்கும் போக்குவரத்து? மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யுமா? பேட்டா கிடையாது அவனுக்கு. என்ன பண்ணுவான்? நான் என்ன பண்ணுவான்னு சொல்ல விரும்பல. குறைந்த கூலி. நாம் எந்த ரூட்ல எதை இயக்குறோமோ அதே இடத்துல தான் அவனும் இயக்குறான். அவனுக்கும் தொழில் நெருக்கடி இருக்கும், ஜன நெருக்கடியோடு சேர்ந்து வேலை பளுவோடு சேர்ந்து எல்லாமே இருக்கும். பேட்டா கிடையாதுன்ற, இவ்வளவுதான் சம்பளம்ன்ற கழகத்தினுடைய பெருமையை நிலைநாட்ட முடியுமா? கண்ட இடத்துல இறக்கணுமா, மரியாதை இருக்காது, உன்னுடைய பணம் என்பது முறையாக வந்து சேராது. இதையெல்லாம் நீ கவனிக்காம நீ வந்து கான்ட்ராக்ட்ல விட்டுட்டு அதன் மூலம் வந்து கரெக்ஷன் மூலியமாக கமிஷன் வாங்குற ஏற்பாடு என்பது எந்தமும் தப்பு. இதையெல்லாம் இப்படி சமச்சீரற்ற நிலையில் இது போகுது அப்படின்னா தொழிலாளியுடைய நலனில் அக்கறையற்ற ஒரு அரசு என்ற அடிப்படையில உழைப்பாளிகள் தான் வாக்களிப்பவர்கள்ல 85% நபர்கள் கரத்தால் உழைப்பவர்கள், மீதி கருத்தால் உழைப்பவர்கள். கரத்தால் உழைப்பவருடைய பிரச்சனைகளை நீ உடனடியாக தலையிட்டு தீர்க்கவில்லை என்றால் உன் அரசு பக்கம் அவர்கள் நிற்க மாட்டார்கள். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மகளிர் இலவசம் மற்றது, நீங்க தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ இப்ப கொடுக்கக்கூடிய வரக்கூடிய பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய 5000 இதெல்லாம் ஓட்டா மாறாது. அவனுடைய வாழ்க்கை தரம், அவனுடைய வாழ்வாதாரம், வேலை உரிமை, வீட்டு உரிமை, இதையெல்லாம் நீங்க பறிக்கிறீங்க அப்படின்னா தமிழகம் என்பது உங்கள் பக்கம் நிற்காது, மிகுந்த பாதிப்பை அடையும். இதெல்லாம் ஏற்படக்கூடாதுன்றோம், இது வரக்கூடாதுன்றோம் நாங்க. நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரணும். அதிமுக பிஜேபி கூட்டணியை நீங்கள் தோற்கடிக்க வேண்டும். ஆனா நீங்க போகிற பாதை என்பது அதுக்கு நேர்மாறான பாதையாக மாறுகிறது. எனவேதான் தொழிலாளர்கள் என்ன சொல்கிறோம், ஒட்டுமொத்த தொழிலாளர்கள் குறைந்தபட்சம் நீ அந்த பிரச்சனையில தலையிடு, முறைசாரா கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தை அமைப்பு நடைமுறைப்படுத்து, அவர்களுக்கானவர்கள் நாம் என்று நீ உறுதி கொடு, திராவிடத்தை ஓங்கி பிடிக்கக்கூடிய உயர்த்தி பிடிக்கக்கூடிய நபர்னு சொல்லு. நான் ஏற்கனவே சொன்ன எங்களுக்கு.